இன்னைக்கெலாம் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டில் எப்படி இருக்குன்னு தெரியுமா? கறியும் சோறு அங்கிட்டு ஓடும். இங்கே மட்டும் எப்பயுமே கிடைக்க மாட்டேங்குது.
இந்த கறி கறி தானே ஒரு கூட கறி இருக்கு.
ம் ஆ ஆ
அந்த ம்
இப்படி ஒரு கேமரா சட்டை வாழ்க்கையில் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. சரியான சட்டை இருந்துச்சுல்ல. வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு கமெண்ட் வந்துடும். அடியே
இன்னைக்கு பிச்சைக்காரியை பார்க்க போகிறோம்.
அதனால வீட்டில் எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க. என்னைக்காவது டெய்லியும் தலைசி அது என்னத்த சொல்ல, காலையில கொஞ்சம் வேலை, துணிலாம் துவைச்சி போட்டு மறு இன்னொரு ஷிஃப்ட் வேறு கிடக்கு. அதை இது பண்ணணுமா? அதனால் எனக்கு வீடியோ எடுக்கிற இன்ட்ரெஸ்டே இல்லை. எனக்கு வேலை இருக்குது, வீட்டில் வேலை இருக்குது. வீடியோ கூட கிள நம்ம அது கிளம்பிட்டு வர்றதுக்கு டைம் ஆயிரும். சாப்பிடணும்னு எல்லாருக்கும் பசிக்குன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் எங்கள் மாமா சுமித் என்னை இயற்கையாகவே அழகுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சரின்னு எடுத்துருவோங்க. சோறு வடிச்சிட்டு இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா,
பார்த்துக்கிறீங்க, பொண்டாட்டி ஒன்று ஒன்று சொன்னால் ஒன்று கேட்கலைன்னா நீ அழகுமா அப்படின்னு சொன்னா போதும், கேட்டுருவாள். அந்த அழகு அழகுன்ற வார்த்தைக்கு எல்லா பொம்பளையும் அடிமை தான்டா.
ம் பொட்டு எடுக்கணும். அந்த சந்துக்குள்ள அங்கே பஞ்சு போட்டுருக்கும் மாதிரி தான் செடு, அதில் பஞ்சு போட்டு கிடக்கும். எடுத்து சோறு அடிச்சிருவோமா? அப்படியே ஜஸ்டினை கூப்பிட்றா. குட்டி சட்டி எடுத்து வச்சிருக்காங்க அம்மாவை.
எதுக்கு
அடிக்கிறதா அம்மா கஷ்டமா தெரியும் அவளை. சரி அடிச்சிருவோமா இருந்தாலும்.
ம் சோறு பானையை விட நிறைஞ்சிருச்சு.
ம் இவ்வளோ சோறாக்கியே உங்களுக்கு பத்த மாட்டுக்கு. தட்டு எடுத்தாங்க. ஆ காலை கொட்டி விட்டுறாங்க. கரண்டியோட வச்சு அடிச்சிடணும். ஏய் டவல் தாயா தெரியுது.
அடி சட்டி கலந்துராமையா,
கவரம் ஏறி தூரம் ஏறி
அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி உயிரோட பார்க்க முடியாது. நடந்துராதா நடந்துராதான்னு நினைச்சேனே, நடந்துச்சு.
சாவடிச்சிருவேன். கருவாயான். என்னது நடக்கணும்? என்னது நடக்கணும்? வீடியோ வீடியோ எவிடன்ஸே இருக்கு.
ஒன்றும் இல்லை.
எங்கள் வீட்டில் இருந்து ஆட்களை கூட்டு வந்துருவேன்.
யாரு உன் தம்பி ரெண்டு பேரு புளிப்பாண்டியவா?
ஆமாம், அது என்ன புளிப்பாண்டியோ பழிப்பாண்டியோ.
ஆ தம்பி ரெண்டு புளிப்பாண்டியவா?
எங்கள் அப்பா இருக்காங்க. இந்த உலகத்தில் தாயை விட பெரிய சக்தி இல்லை.
உங்கள் அப்பா வந்து
அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு, குழந்தை பொம்பளை பிள்ளைங்களுக்கு தகப்பனை விட பெரிய சக்தி எதுவும் கிடையாது.
இந்த முறை இருக்கிற முரட்டுத்தனமான ஆளையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிய
ம் இது வந்து நீங்கள் எனக்கு மீன் அனுப்புனீங்கல்ல உங்கள் மீனவன்ல இருந்து அந்த ஊளி மீன் வந்தன்னைக்கே எந்த மீன் இறாலையும் சுட்டதாக தான் இன்னைக்கு கிரேவி வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
கிளம்பிட்டிய.
வித்தியாசமாக பண்ண போறீங்களா? பண்ணுங்க. எடுத்துட்டீங்களா?
மக்களே, எல்லாரும் ஊதாங்குழல் இரும்புல வச்சுருப்பாங்க. இவங்க பிளாஸ்டிக்கில் ஒரு ஆறு ஏழு அடியில் இருந்துச்சு. அப்படியே இலகி இலகி கரைஞ்சி கரைஞ்சி ஒன்றரை அடியில் வந்து நிற்கிது.
எதையும் தேவையில்லாம பேசிக்கவே கூடாது, என்ன அடி வாங்கிடுவேன்.
உன்னோட ஆயுதங்கள் அணுகுமுறை எல்லாமே வித்தியாசமாக இருக்கு.
வித்தியாசமா இருக்கும். நாங்களே வித்தியாசமான ஆட்கள் தெரியுமாலையா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் வித்தியாசமாக இருக்க. நான் காட்டுக்குள்ளே வாழ்கிற அளவுக்கு உண்டு, வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தா
காட்டு எல்லாரும் இருபது வருஷத்தை விட்டு அப்படியே முன்தங்கி வந்துகிட்டு இருக்காங்க. என் ஃபேமிலி மட்டும் பின்தங்கி கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் இரு. ம்
நேற்று சொல்றேன், இவ்வளவு பெரிய வீடு கட்டி என்ன பிரயோஜனம்? நடுக்காட்டுக்குள்ள வந்து கட்டி ஒரு பால் பாக்கெட் வாங்க முடியாம, அவசரத்துக்கு ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு ஜாமான் வாங்க முடியாம, ஆம்பளை அதுக்கப்புறம் வெளியே போகணும்னு பகல்ல அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஏன்னா சொல்றேன், எல்லாரும் முன்னோக்கி வருவாங்க. நீங்க எனக்கு இருபது வருஷத்துக்கு பின்னாடி கூட்டிட்டு போயிருக்கீங்க. எங்க அம்மா எங்க அக்கா கல்யாணம் முடிஞ்சப்ப எங்க அப்பத்தா வீட்டுல கொண்டு போட்டாங்கல்ல, சேம் ஃபீலிங். என்ன இங்க கரண்ட் டிவி இருக்கு, அங்க அது இல்லாம இருந்துச்சு. உங்களுக்கு தெரியுமா, காலையில எழுந்திரிச்சு ஒரு நாலு முகத்தை பார்க்காம பேசாம எப்படி இருக்கும் தெரியுமா? சங்கட்டம். திரும்ப திரும்ப ஒரே முகம்.
அதே நாலு முகத்தை பார்த்து பேசியிருந்தீங்களே, நம்ம புருஷன் முன்னாடிக்கல சங்கடமாக இருக்கு. நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா நாலு பேரை சந்திக்காம இருக்கிறது தான் சந்தோஷமா இருக்கலாம்.
ஆஹ் அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, அதையும் தெரிஞ்சுக்கிறீங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவ எனக்கு என்ன அறிவில்லாம இருக்கேனா இன்னொருத்தர் சொல்றதை வச்சு உங்களுக்கு சண்டை விடுற அளவுக்கு அப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்கிய? அதான் ஏன் சொல்றேன், இன்னுமா எல்லாரும் சொல்லாம இருந்திருப்பாங்கன்னு தான் நானும் கேட்கேன் உங்கள்கிட்ட. இன்னைக்கு இறால் டிஃப்ரெண்ட் கிரேவி மாமா, டிஃப்ரெண்டா சரியா?
என்ன பேரு?
கருவேப்பிலை கொத்தமல்லி பட்டை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு, அப்படி இஞ்சி பூண்டையும் போட்டு வதக்கிட்டு நம்ம இறாலுக்கு தேவையான பொடிகளையும் இதுலேயே சேர்த்து போட்டுருங்க. எதுக்காக எண்ணெயிலேயே பொடியை போடணும்னா அப்போதான் கொஞ்சம் நல்லா மசாலா வதங்கி வரும். ப்ளஸ் அந்த கிரேவி வைக்கும் போது நம்ம வச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பத்தியலா, அதுதான் ஒரு சமையலுக்கு ஸ்ட்ரக்சரே நல்லாயிருக்கும். அதுக்காக தான்.
கொஞ்சம் தக்காளி கூட்டையும் போட்டுக்கிறலாம்.
ஆமாம், யாருக்காவது வேலை வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடியணும் அப்படின்னா இப்படி இந்த மாதிரி தக்காளியை அரைச்சி போட்டுருங்க. தக்காளி வெங்காயத்தையும் முடிஞ்சுச்சு, நீங்கள் வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆயிடும். ஹலோ,
நீ சுண்ட வச்சுட்ட குழம்பா?
அவ்வளோதான். இது இப்படியே சாப்பிடலாம் எடுத்து.
ஆ, இப்படியே சாப்பிட்டா அந்த ஊதங்கல்ல பார்த்துக்கிறேன்.
ம் இப்படியே நல்லா மசாலா வதங்கிட்டோம்மா.
ஆளை போட்டால் ஒரு மனம் வரும்.
ஏன் ஒரு நாள் இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ மீனுக்கு வரும்போது செஸ்கிரீனு ரெண்டு நாள் அதில் போட்டு தனியாக விரவிட்டாலாம்.
ம்
அதோட விரவிட்டு திரும்ப எடுத்து வச்சுட்டா.
ஆனால் ரெடி ஆயிட்டு.
ஆ அவ்வளோ. இது கொஞ்சம் இன்னும் லைட்டாக கொதிக்கணும், அவ்வளோதான். இறால் தானே, தண்ணி ஊற்ற தேவையில்லைல்ல. அவனை மூடி வச்சா போதும், அவன் மாட்டில் தண்ணி விடுவான் செவனேன்னு. உப்பு மட்டும் போடணும். எம்மே
இது
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு
ம் என்ன ஊற்றுற தயிரா?
தேங்காய் பால், தேங்காய், தயிரை தயிரை யாராவது ஊற்றுவாங்களா? நம்ம ஃபேமிலிக்கெலாம் இப்படி கொஞ்சம் கூட கொஞ்சம் வச்சா தான் கிரேவி இங்கேயுமே வச்சு சாப்பிட முடியும். ம் ஆத்தாடியோ ஆண்டவரே.
எச்சி ஊறிட்டல, எச்சி ஊறிட்டல.
ஆ ஆமாம், ஒன்றை மட்டும் எடுத்துக்கிறோம், ஒன்றை மட்டும் எடுத்துக்கிறோம்.
புருஷன் இருக்காண்டி.
வீட்டுக்குள்ளே ஆளுக்கு நிறைய இருக்காங்க மாமா. இந்த வீடியோ பார்த்தாங்கன்னு வைங்களேன், தின்னுட்டு தான் கொண்டு வந்து இலாக்குன்னு கேட்பாங்க மாமா. ஆனால் மசாலா வாடை சூப்பராக இருக்குது. இந்த ரூம்ல இருந்து இப்போ தான் ஜெஸ்கிளீன் வந்துட்டு போனான். அந்த இதுக்கு இருந்து என்ன சுமித்ரா மசாலா வாடை கம்ம கம்மன்னு வருது அப்படின்னு.
வாய்க்கு நான் அடுப்புக்குள்ளே கறி தூக்கி போடுறிய, கொதிக்கிற கரால வாய்க்குள்ளே போட்ட.
மாமா
அது தரமாட்டோலையே மாமன் சொல்கிறது அதுக்கு.
எந்த மக்களே வந்து சொல்லிட்டு இருக்குதுல அந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டே இல்லை, நீங்கள் வீடியோ கட் பண்ணக்கூடாது.
ம்
நான் அந்த அருவே நீங்கள் அப்படியே சாப்பிடணும்.
ம்
சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு குறை சொல்லிட்டீங்கன்னா என்ன வேணால் பார்த்துக்கிறேன். வீடியோ ஆனில் தான் இருக்கணும்.
ஏ எப்படா
ஆ
சரியான டேஸ்டியா?
உண்மையாகவே டேஸ்ட் அள்ளுது மாமா.
நல்லா சூப்பரான இறால் கிரேவி வச்சு முடிச்சாச்சு.
சும்மா வீடியோ கட் பண்ணிட்டு ஆளுக்கு ரெண்டு தின்றுமா?
ஆமாம், அதில் கொஞ்சம் தான் கிடக்கு. ஆளுக்கு நாலு வச்சு தான் தொட்டுக்கிறே சாப்பிடுவான். தெரியாம வந்துட்டார். எண்ட மக்களே
இந்தா
பாப்பா நேரம் உட்காருங்க.
சியான்
சோத்து போட தெரிஞ்சா என்ன இவ வருது.
இவா வருது.
சியான்சிக்கு சியான்றாங்க போட்டி. யாரு ஃபர்ஸ்ட் சோறு திங்காங்களோ
சரி மாமா ரசம் ஊத்துங்க.
எப்பா பாரு
அவங்களுக்குலாம் எடுத்து கொடுத்துருக்கு.
உனையனா நல்ல வேலை.
இதை ஓப்பன் பண்ணுங்க. ரொம்ப நேரமா வா.
என்னையன பாவம் வீடியோ எடுத்து தனியா
என்னைய அவங்கள மட்டும் பாம்பான்னு சொல்றீங்க?
ரசம் ஊத்தவா கிரேவி வைக்கவா? அமைதி.
ஆமா
பிடிங்க.
ரசம் உனக்கு ரசமா கிரேவியா?
நீங்க ரெண்டு எனக்கு வச்சு கொடுங்க. இன்ஸ்டாமாக்கெல்லாம் வச்சு கொடுங்க.
ஒரு ஆளுக்கு எத்தனை ஆளியா?
நல்லா கிண்டி விட்டுக்குங்க. ஆ போதும்.
ஆளு நிறைய எடுத்து கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
ஆ உரிச்சா இவ்வளோதான் வரும். தனியாக பண்ணு கழுவி திங்கிறேன்னு.
நமக்குமா
ஆமாக்கா
இந்த மசாலா கிசாலா நல்லா அடிச்சு அடிச்சு திங்கிற ஆள் தான்.
பண்ணிக்கிட்டு இருக்கா.
இதுக்கு இதுக்கு பேர் தான் இறால் கிரேவி ரச கஞ்சி.
ஆள் வருதான்னு பாருங்க. ஆள் கிரேவி ரச கஞ்சி.
ஆ திங்கியலா? இப்போ தின்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
என்ன இவ இங்க இருக்கிற ஆளை மறைச்சு வச்சுட்டா.
ம் okay, one two three camera action. China பாரு,
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டா சாப்பிட்டு.
இந்தாங்க திருப்பம்.
எத்த ஏமா எது போட்டு விற்கிற மாதிரி சாப்பிட்டு எவ்வளோ யாரு ரோசப்புக்கு வாங்க போய்கிட்டு
அப்படியே ரசத்தோட மசாலா போட்டு தின்னுக்கலாம்.
ஆ சரி
ம் அத்தாடி
போய் போட்டு பாரு.
இந்த மசாலா விரவி.
மற்ற
ம் பேசாம அது ஆளுக்கே பிறந்திருக்கலாம் போல. எவ்வளோ
முத நாளே கொண்டுருவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட சிறந்த காமெடி ஆயிரும்.
நான் ரூம் அங்கே தானே சோறு விட்டு கேட்டேன். ஆ
வாங்க, உங்க அண்ணனே உங்களை கேவலப்படுத்துறாங்க. நாங்க பேசுறதுக்கெல்லாம் பேசுறீங்க.
ரசிக்க விடாம இருக்கே, எல்லாரும் திருப்பிடுவேன் அப்படி போட்டு
ஏன்னு சொல்லுங்கத்தா.
வேணாம் சொல்லிட்டு ரவுண்ட் அடிக்குது.
ஆ
ஆ
சூப்பராக்கா. ஆ அப்படி தடவிடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாட்டா சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க சியான்றா.
பாய்.
அவன் நக்கிக்கிட்டு இருக்கா தட்டு தட்டு.
ம்.